தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா 8 கோடி மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற அளவுக்கு போலீஸ் ஸ்ட்ரென்த் இருக்கான்னா ப்ராக்டிக்கலாக இல்லை சார்.
இல்ல.
நீங்கள் காவல்துறையோட சைட்லேருந்து யோசிச்சு பாருங்கள். அவங்க வந்து பந்தோபஸ்துக்கு போகணும், அவங்க எல்என்டோ ப்ராப்ளம் பார்க்கணும், அவங்க க்ரைம் இஷ்யூஸை டீல் பண்ணணும், அவங்க டிராஃபிக்கை டீல் பண்ணணும். இந்த 4 இடத்த தாண்டி அவங்க வந்து பந்தோபஸ்தில் மெயினாக வந்து பர்சனாலிட்டிஸ், பதவியில் இருப்பவர்கள், முக்கியமாக இருக்கவங்க, இவங்க எல்லாருக்கும் தரணும்.
முக்கிய பிரமுகர்.
இதை தவிர காமன் இஷ்யூஸ் எலண்டோவில் அங்கே 2 ஜாதிக்குள்ளே சண்டை வந்ததுன்னா அதை பாதுகாத்துக்கணும். பப்ளிக்கில் வந்து திடீர்னு ஒரு பாம் ஸ்கேர் வந்தால் அதை பார்த்துக்கணும். குழந்தைங்க பிரச்சனையை வந்து கரெக்டாக ஸ்கூலில் எதுவும் இஷ்யூஸ் வரலையா, இதெல்லாமே வந்து இன்றைக்கி இஷ்யூஸ் தான். இவ்வளோவையும் அவங்க பாதுகாக்கிற ஆளுங்க. இதை தாண்டி இதையும் போய் பாதுகாக்கணும் அப்படின்னா அதுக்கான ஸ்ட்ரென்த்து எந்த ஸ்டேட்லேயும் இல்லை, எந்த ஸ்டேட்லையும் இல்லை, இருக்கவும் முடியாது.
பாசிபிலிட்டிஸ் கம்மியா இருக்கு.
ஏன்னா 8 கோடி மக்கள்னு வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு ஸ்டேட்ல பார்த்தீங்கன்னா ஒரு 12 கோடி மக்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. 12 கோடி மக்களுக்கு ஈக்குவலண்ட்டாக போலீஸ் ஸ்ட்ரென்த்தை எப்படி சார் அவங்க இது பண்ண முடியும்?
தனிப்பட்ட வகையில முடியாது. இப்ப இந்த இடத்துல வந்து இப்ப 2 பெண்கள் அல்ல ஒரு பெண் இருந்தா கூட இதுதான் நடந்திருக்கும் இல்லையா?
முடியாது.
ஏன்னா அவங்க போதையில இருந்திருக்கு.
ஒரே ஒரு ஆண் நடந்திருந்தாலும் அடிச்சுட்டு அவனை வந்து அவன் கையில இருக்க காசு சங்கிலியெல்லாம் பிடுங்கிட்டு போயிருப்பான். இங்கே பெண் இருந்ததுனால அதை விட ஒரு காஸ்ட்லியரா her loss was costlier than that.
ம்.
ஜாக்கிரதையா இருங்க, உங்ககிட்ட பர்ஸை பிடிங்கிட்டு போயிடுவான், ஜாக்கிரதையா இருங்க. உங்ககிட்ட நீ இருக்க உன்னை பிடிங்கிட்டு போயிடுவான், ஜாக்கிரதையா இருன்னு சொல்றோம். உங்களுக்கு புரியுதுங்களா? வேற ஒண்ணுமே நம்ம சொல்லலை. உன்னை பிடிங்கிட்டு போயிடுவான், ஜாக்கிரதையா இரு.